ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. சமையலறைக்கே போகாத மருமக திடீர்னு போய் கடலை மாவு மஞ்சள் எங்கே இருக்குன்னு கேட்ட உடனே மாமியாருக்கும் மகனுக்கும் எக்ஸ்பெக்டேஷனில் பச்சி சுட போகிறா, அது சுட போகிறான்னு பேசிகிட்டு இருக்காங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இங்கே ஒரு அக்கா பிரிட்ஜை திறந்து பார்க்காங்க. அதில் படிக்கிற புக் இருக்குது. அதை பார்த்துட்டு அவங்க பொண்ணை கூப்பிட்டு எதுக்கு புக்கை தூக்கி பிரிட்ஜுக்குள்ளே வச்சிருக்கான்னு கேட்குறாங்க.
படிப்பு கெட்டு போக கூடாதுன்னு நீ தானே சொன்ன. அதான் படிப்பு கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன்.
மூக்கு பொடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நம்ம பையலுக்கு ரூம் போட்டு யோசிப்பாங்க போல. இங்கே ஒரு அக்கா ஹஸ்பண்ட் கிட்ட நெக்லஸ் வச்சிருந்தேன் பாத்தியான்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் பார்க்கலன்னு ஹஸ்பண்ட் சொல்கிறாரு.
வாங்கி கொடுத்தா தானே இருக்கும்.
எந்த பயனும் இல்லை.
இங்கே ஒரு அக்கா சாப்பாடு சாப்பிட்டு ரசத்தில் உப்பு இல்லை, உப்பு போட்டு சாப்பிடுங்கன்னு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க.
நான் உப்பு போட்டு சாப்பிட்டா எனக்கு ரோசம் வந்துடும். ரோசம் வந்தா நான் உங்க கூட வாழ மாட்டேன். பரவாயில்லையா?
வேண்டாம் வேண்டாம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஒரு ட்விஸ்ட் ஒரு ட்ரோல் வீடியோ முடிஞ்சு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.